Welcome to Papu's கிராமத்து சேனல். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம thakkali thokku recipe தான் பார்க்க போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி சின்ன சைஸ் தக்காளி 15 எடுத்திருக்கோம். அதை வந்து மிக்ஸி ஜாரில் ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். இது கூடவே 3 பல்லு பூண்டு இந்த மாதிரி உரித்து உள்ளே சேர்த்துருக்கோம். இது எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இந்த மாதிரி இருக்கணும், கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கணும். அப்போ தான் வந்து தக்காளி தொக்கு டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப வலுவலுன்னு போகாமல் இருக்கணும். இப்போ ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கோம். இப்போ ஒரு கடாயில் 3 ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகு போட்டு அது பொரிஞ்சதுக்கப்புறமா கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுக்கலாம். அது பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை உள்ளே சேர்த்துக்கலாம். நல்லா வெங்காயத்தை வதக்கி விட்டுறலாம். ரொம்ப வெங்காயம் வதங்கக்கூடாது. அந்த கண்ணாடி பதம்னு சொல்லுவோம்ல, அந்த பதம் வந்தோடனையும் நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த பேஸ்ட்டை உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது, இந்த அளவுக்கு இருந்தால் போதுமானதாக இருக்கும். இப்போ வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலக்கி விட்டுறலாம். இப்போ 2 ஸ்பூன் வரமிளகாய்த்தூள் உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அவ்வளோதான், நம்ம தக்காளி தொக்குக்கு பெருசாக எந்த இன்க்ரீடியன்ஸும் தேவையில்லை. சிம்பிளான தக்காளி தொக்கு ரெடி ஆகிட்டே இருக்குது. இப்போ நல்லா கொதி விடுது. உங்களுக்கு இந்த மாதிரி லைட்டாக தண்ணி மாதிரி வேணும்னா இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிடுங்க. இல்லை இன்னும் கொஞ்சம் சுண்டணும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னா இன்னும் ஒரு 2 நிமிஷம் விடுங்க. எவ்வளோ சுண்டுதோ அந்த அளவுக்கு வந்து தக்காளி தொக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி, dosai, chappathi, சாதம் எல்லாத்துக்குமே வந்து நம்ம தக்காளி தொக்கு சூப்பராக இருக்கும்.
சிம்பிளான முறையில் ஈஸியான முறையில் தக்காளி தொக்கு ரெடி ஆகிருக்கு. டெய்லியும் என்ன சட்னி அரைக்கலாம், என்ன குழம்பு வைக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்ருக்கிறவங்களுக்கு தான் இந்த ஈஸியான தக்காளி தொக்கு. கண்டிப்பாக இதை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் இந்த தொக்கை விடவே மாட்டீங்க. எவ்வளோக்கு எவ்வளோ சுண்டுதோ அந்த அளவுக்கு வந்து தக்காளி தொக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு சுண்டிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கேஸை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம தக்காளி தொக்கை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சிடலாம். நம்ம தக்காளி தொக்கை இப்போ டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு டெய்லியும் அப்டேட் ஆகும்.